62 இந்த காலகட்டத்தில் 1957, 62 இந்த காலகட்டத்தில் அப்போது உத்தமபாளையம் சட்டப்பேரவை தொகுதி என்று பெயர் இருந்தது. கம்பம் சட்டப்பேரவை தொகுதி என்று 62 தான் தொகுதி பெயர் மாற்றப்பட்டது. அந்த உத்தமபாளையம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் என்கின்ற முறையில் நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் மேலாள் சட்டப்பேரவை இருந்த பாண்டியராஜன் அவர்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அநேக கணக்கில் மகாத்மா காந்திக்கு மரியாதை உண்டு, நாடு முழுவதும் உண்டு, தமிழ்நாட்டில் அதிகமாக உண்டு. நான் வெளிப்படையாக சொல்றேன், தமிழ்நாட்டில் அதிகமாக உண்டு படத்தை காட்டுவோம். இன்று கம்பத்தில் காந்தி சிலை 1969 மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனை 69 நூற்றாண்டு விழா, காந்திஜி நூற்றாண்டு விழா மருத்துவமனை கம்பத்தில் பெயர் வைத்துள்ளது. அடுத்து பார்க்கின்ற போது புதுப்பட்டியில் மகாத்மா காந்தி கைவிட்டார் வெளிப்புற. அதுக்கு அடுத்து உத்தமபாளையம் பேருந்து நிலையத்திற்கு காந்திஜி பேருந்து நிலையம் வைத்திருக்கிறது. சிதம்பூரில் பார்த்திருப்பீர்கள், மகாத்மா காந்தி நிலையத்தை பார்த்திருப்பீர்கள். அடுத்து பெரியகுளத்தில் காந்தி சிலையில ஒரு ஸ்டாப் இருக்கிறது. இது ஏன் இந்த சுதா சொன்னா, அந்த காலகட்டத்திலேயும் நம்ம பகுதியில இந்த சுதந்திர உணவோ காந்திஜிக்கு மரியாதை செய்வதோ ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்துல நம்ம பகுதியில் நிறைய இருந்ததுங்கிறத பற்றி தான் நான் ஞாபகம் பண்றேன். அப்ப ஐயா அவர்களை பற்றி ஒரு எண்ணம் சொல்ல போறேன். அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இதுல ஓபன் பிளேஸ்ல திறந்த வெளியில் இந்த காந்தி சிலையை போட்டிருக்கலாம், தமிழ் பண்ணி காந்தி சிலை ஸ்டாப் சொல்லியிருக்கலாம். இதை ஒரு ஆன்மீக ஸ்தலமாக, ஆலயம் ஒரு ஆன்மீக ஸ்தலமாக இதை உண்டாக்கி விட வேண்டும், ஒரு பிரார்த்தனை கூடமாக உண்டாக்கி விட வேண்டும், ஒரு தியான இடமாக உண்டாக்கி விட வேண்டும். இதை எழில் போடுறது மட்டும் முக்கியம் அல்ல, அன்பு, அஹிம்சை, சத்தியம். இதை வருகின்ற ஆட்கள் எண்ணிக்கை எவ்வளவு உங்களை பார்க்கல. இப்ப 15 பேர் வந்திருக்குமா, 20 பேர் வந்திருக்குமா இல்லை. இந்த எண்ணத்தோடு அக்கறையோடு வந்திருக்கோம். அந்த எண்ணத்தில் அவர் கிராமத்தில் உள்ள அத்தனை மக்களையும் சந்தித்து எவ்வளவு நன்கொடை கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் இல்லை, 100 ரூபாயா 200 ரூபாய் என்றெல்லாம் இல்லை, அனைத்து பிரிவினரை சந்தித்தார். மரியாதைக்குரிய மேலாண் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள். அப்ப இருக்கும்போது இந்த ஒரு காந்தி ஆலயத்தை நாம் விரும்புவோம் என்று மிக பயங்கரம் பண்ணி அதையும் கூட யாரை வைத்து இந்த திருமண இந்த காந்தி ஆலயத்தை திறப்பது என்று ஒரு முடிவு பார்த்தார். அன்றைய துணை குடியரசுத் தலைவர் 85 டிசம்பர் அவரை வேண்டே கண்டுள்ளோமே. அவரும் மரியாதைக்குரிய முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா அவர்கள், சக்திவேல் ஐயா அவர்கள், அவருக்கும் அந்த அன்னாள் துணை குடியரசுத் தலைவர்களுக்கும் இருந்த ஒரு சுதந்திர போராட்டம் இருக்கும், நாடாளுமன்றம் இருக்கும் சொல்றேன். அந்த அடிப்படையிலும் அவர் ஒப்புக்கொண்டார். இது வந்து ஆலயம் திறந்து வைத்தார். துணை குடியரசுத் தலைவர் அங்கே ஒரு கல்வெட்டில் போடப்பட்டிருக்கிறது, 85 டிசம்பர் போடப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நேரத்தில் நம்ம வந்து ஐயா அவர்கள் எந்த நோக்கத்தோடு செஞ்சாலோ, இந்த ஊர்ல வந்து ஒரு கோயிலை கட்டணும், ஒரு வியாபாரம் வாங்கணும், எந்த நோக்கத்தோடு அவர் செய்தாலோ அதுக்கு அந்த மரியாதைக்கு அங்க இருக்கு, காந்தி எல்லா இடத்துல இருக்கும். அதுக்காக நம்ம கூட்டிட்டோம். இவருடைய இது வந்து நம்ம அதிகமா சொல்றதுக்கு இல்லை, என்னமோ சொல்லிக்கிறாங்க இந்த காலத்துல எல்லாத்துலயுமே. அது உலகம் முழுவதுமே நம்ம நாட்டை மட்டுமே நினைக்காதீங்க. இப்ப நம்ம தான் பேசிட்டு இருக்கோம், எத்தனையோ இடங்கள் குண்டு வந்துச்சு, எத்தனையோ மக்கள் செத்துட்டு இருக்காங்க, எத்தனையோ நாடுகளில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. வாழ் முழுவதுமே வாழ்க்கை இருக்கும். மனித இனம் மனிதர்களும் மாறுபட்டது. போஸ்கிராமியா சொல்ற சார், கடவுள் படைத்த விலங்குகளில் மிக மோசமான விலங்கு மனிதன் என்று போடப்பட்டிருக்கிறது. இவன் போய் யோசிச்சு பாருங்க. கடவுள் படைத்த விலங்குகளில் மிக மோசமான விலங்கு மனிதன் என்று போடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மனிதனுடைய குணங்களை நாம் கண்டுபிடிக்க முடியவில்லை. எந்த ஒரு பிராணியுடைய குணத்தை பார்ப்பவரை கண்டுபிடித்து விடலாம், அதுக்கு தகவல் உதவி போகலாம். நம்முடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும். இப்படியே போகக்கூடாது. எண்ணங்கள் அன்பாக இருக்க வேண்டும், சமத்துவமாக இருக்க வேண்டும், சகோதரத்துவமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு கிராமத்தை நம்ம ஒருங்கிணைக்க முடியல, ஒரு நகரத்தை ஒருங்கிணைக்க முடியல, ஒரு மாவட்டத்தை ஒருங்கிணைக்க முடியல. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வர இது என்ன பைத்தியக்காரன் தான் நீங்க நினைச்சுக்க. நான் நடந்தே போவேன், எல்லாரையும் சந்திப்பேன். கம்பமும் வந்திருக்கிறார் மகாத்மா காந்தியடி அவர்கள், கம்பமும் வந்திருக்கிறார். அப்ப நம்ம காவேரி கிராமத்திலிருந்து கூட சென்று போய் பார்த்து வந்திருக்கிறாரு கம்பத்துல போய். ஆக எல்லா இடங்களுக்குமே போய் எப்படியாவது இந்த நம்ம தேசத்துக்கு விடுதலை வாங்கி போது நிர்பந்தம், இனி நாட்டை நம்ம வெளியேறி விட வேண்டும். ஒன்றை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இந்த சுதந்திர கிடைக்கிறதுக்கு முன்னாலே 42ல போயிட்டு இந்தியாவில் போராட்டம் போயிருந்தாங்க. வெள்ளையர்கள் வெளியேறணும். அப்போதே அரசாங்கம் முடிவு வந்துச்சு. ஒரு 42 முடிவு செய்தோம் பிரிட்டிஷ் அரசாங்கம். இதை நம்ம வெளியேறிக்கணும் கண்ணியமா 42ல. ஏன்னா இந்தியா முழுவதும் ஒரே வரியில ஒரு அறிக்கை வந்தால் இந்தியா முழுவதும் நடந்த அத்தனை கழகங்களுக்கும் அத்தனை போராட்டங்களுக்கும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யாரு? உங்க தேசத்துக்காரர்.
அத்தனைக்கும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இனி நாட்டில் அமைதி, அமைதி, அமைதிதான். சமத்துவமா வாழ்வோம், சமத்துவமா வாழ்வோம். இந்த அன்பை இருப்போம். முடிந்தவரை நம்ம எஞ்சிய நாட்களில் இந்த வயதானவர்கள் நிறைய இருக்கின்றோம். எதாவது நம்ம நல்ல நல்ல காரியங்களை செய்யறதுல, நல்ல காரியங்களை செய்யறதுல நம்மளால ஒரு சின்ன காரியம் செய்யறதா கூட அது நம்முடைய ரொம்ப நிறைய பேசிட்டு இருக்கிறது முக்கியம் இல்லை. டாக்டர் மருத்துவ நிறைய கூடியிருக்கிற நாட்டில் நிறைய பேசிட்டு இருக்கிறது முக்கியம் இல்லை. அந்த ஆன்மீக கொள்கை அங்க இருக்கிற நம்முடைய ஊர்ல இருக்கிற பாட்டையா இருக்கிறது, இந்த நாடகம் முடிஞ்சு இந்த ஆன்மீக கொள்கையில அந்த ஆன்மீகத்தை எதாவது கொண்டு போவோம். ஒரு வெளியில சும்மா அடிக்கடி பேசுறத காட்டிலும் எதையாவது ஒரு நல்ல காரியம் நம்ம செய்து கொடுத்தோம் போதும். பக்கத்துல நாலு பேருக்கு ஒரு அன்பைப்போ சமத்துவம் சொல்லும், சகோதர சொல்ல போகணும். நம்ம கிராமம் வந்து மற்ற கிராமத்திலிருந்து நம்ம கிராமம் பேர் மட்டும் எந்த ஊர்லயும் அது கசப்புசா இருக்கும். நம்ம கிராமம் மட்டும் எப்பயுமே ஒரு ஒருங்கிணைப்பா இருக்கும். எப்பயுமே நம்ம கிராமம் மட்டும் அனைவரும் உங்களுக்கு எந்த விதமான முயற்சி இல்லாம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற கிராமம் காண வேண்டும். அனைவரும் எந்த பேருமே வராது, அமைதியாக இருந்திருக்கோம். எஞ்சிய காலத்தில் நாம் நம்மால் இயன்ற வந்து ஏதாவது அந்த அவருடைய கொள்கைகளை அவர் என்ன சொன்னாரோ அதை அவரால் நினைச்சு ஒருவருக்கு அன்பாகவும் சமத்துவமாகவும் சகோதரத்துவமாகவும் ஒரு நல்ல ஆன்மீக ரீதியில் நம்முடைய குடும்பமும் நம்ம குடும்பம் எல்லாம் வல்ல அந்த இறையருள் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா இந்த நேரத்தில் ஏன் இறையருள் சொல்றேன்னு சொன்னா, அந்த இறையருள் தான் இந்த உலகம் முழுவதுமே அந்த போய் இந்த பத்திரிகை ஒரு அக்கறையோடு உடனே நீ பத்திரிகை ஆளுகளை எண்ணிக்கையை நான் வாங்கினே இல்லை. உங்களை உயர்ந்த எண்ணங்கள் தான் எங்களுக்கு தெரியுது. ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் எவ்வளவோ எண்ணங்கள் இருக்கோம். இந்த நேரத்தில் நான் எல்லா சார்பில் நன்றி கூறி ஒரு விஷயத்தை மட்டும் அப்புறம் நான் செய்கிறேன். இதை புதுப்பிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தது. இங்கே ஒரு கல்வெட்டை பார்க்கிறீர்கள். புதுப்பிக்க வேண்டிய காலகட்டம் வந்தது. அப்போது அந்த புதுப்பிக்க வேண்டிய காலகட்டம் கட்சியில பார்த்தேன், ஆமா புதுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த சூத்திரத்தை புதுப்பிக்கப்பட்டது 15/4/2013, 15/4/2013 இந்த கட்டடம் புதுப்பிக்கப்பட்டது. அப்ப புதுப்பிக்கப்படும் போது அதுக்கு இந்த புதுப்பிக்க கட்டடத்துக்கு நம்முடைய மரியாதைக்குரிய இன்றைக்கு நமக்கு அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கின்ற கிராமத்துக்கு அடையாளமாக இருக்கின்ற ஐயா அவர்கள் தலைமையாகிறார்கள். 13 இருபத்தி எட்டு சொல்லி அவர் அந்த புதுப்பிக்கப்பட்டு அதுல 3 பிளாக் வந்தது. கிட்டத்தட்ட எல்லை நமக்கு ஒன்று. இரண்டாவதாக உங்களை பெனிபுக் சிலை அருகில் இருக்குது, அதே தன்வசம். மூணாவது ஒருத்தர் இங்க இருக்க பெப்பர் இருக்கீங்க, பரமேஸ்வரி, ராஜா, பாப்பு, சுதந்திர போராட்ட தியாகிகள் யார் வந்துட்டீங்க.
இதான் நான் ஞாபகப்படுத்த நினைக்காங்க. முதன் முதலில் இந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய வாரிசுகளுக்கு, பிள்ளைகளுக்கு, பேரன் பேத்திகளுக்கு பாராட்டு விழாவை நடத்தியது அந்த 13. அடிக்கடி நம்முடைய ஐயா பெரியவர் மனசு ஐயா பேர் பெரியவர் எங்கள் அடிக்கடி சொல்வார், சார் ஊரெல்லாம் பிடிச்சி நான் எப்ப பார்த்தாலும் இந்த 14 பேரும் கரைகளை சொல்லி ஊரெல்லாம் பிடிச்சி சுத்தி இவங்க தியாகி இவங்க தியாகி சொல்லி மக்கள் தெரியாததா தெரிய வச்சு பண்ணுங்க. அந்த மூன்று விழாக்களை நடத்துறோம். புனரமைப்பு நடத்துறோம், தெரிவிச்சு நடத்துறோம். அதுக்கும் மேலாக தியாகிகளை நாம அடையாளம் இல்லை, தியாகிகளை வாங்க வெளியே வாங்க ஐயா பாண்டியராஜன் அவர்களே இதை கூறுகிறார். எங்களை வழிகாட்டியவர், எங்களுக்கு தலைமை தாங்கியவர், இதே புனரமைப்புக்கு அத்தனைக்கும் காரணமாயிருந்தவர் மரியாதைக்குரிய தெரியும் எம்.கே. அசோக்குமார் அவருடைய ஒரு அன்பான பண்பை, பாசமான பண்பை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. நான் வாங்க சார் இப்படி போகலாம், நாங்கள் பக்கத்தில் சுற்றி போயிருந்தோம். அவர் காலில் வைக்கிற இடமெல்லாம் நாங்கள் தான் போவோம். இதுதான் நான் நினைவுபடுத்துவது. அவர் காலில் வைக்கிற இடமெல்லாம் நான் நீ என்று நம்மை முதன்மையில் இங்கே ஆரம்பிப்போம், முதல் ஆரம்பித்தோம், அதிலிருந்து தொடங்குவோம். மிக நிறைவாக அவருடைய தலைமையிலேவும் மரியாதைக்குரிய சிவகுமார் அவருடைய தலைமையிலே ஒரு விழாவை நடத்தணும். அவர் என்ன நினைப்புனா அவங்களோட சொன்னார், எல்லாரும் பாராட்டினா என்னை பிடிச்சி எழுதி நீங்கள் தியாகி அந்த வச்சுட்டு அந்த தியாகியுடைய பிள்ளைகள் பராமரிச்சிருக்கீங்க. இந்த தூய்மை இந்தியா, தூய்மை இந்தியா பத்திரிக்கைலாம் வருது. தூய்மை இந்தியா இதையும் தொடர்ந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள ஏதோ உப்பு கொடுப்பு, ஆசை உப்பு கொடுப்பு நான் சொல்லல, நம்ம இன்னாருடைய பொறுப்பு. இது எப்போதுமே தூய்மையாக இருக்க வேண்டும், எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும், இந்த அன்பு இருக்கட்டும், ஐக்கியம் இருக்கட்டும். மூன்றாவதாக கட்சிகளை நல்ல நேரத்தில் எல்லாம் சந்திப்பதிலும் சந்திப்பதே நமக்கு இந்த நாளின் ஜெயந்தி, இதே ஒரு ஜெயந்தி காந்தி அனைவருக்கும் நிறைவான வாழ்த்துக்களும் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.